ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். ஒரு இருபத்தி நாலு நிமிடம் நம்மளுக்கு வந்து வரப்போகுது. அப்படி அன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நம்ம வந்து பயனாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்குமா. எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அதை வந்து நிறைவேற்றி தருவாராம். உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் வந்து நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களை மறக்காமல் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்றப்படுமாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து தினமுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். தினமுமே வரக்கூடிய அந்த எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியான வேலை அந்த ப பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னிரெண்டே கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரம் வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து சொல்லப்படுது. இது வந்து மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அந்த நிமிடங்கள் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும் அது. அந்த நேரம் நம்மளுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தான் வருது. ஸோ வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணர் சிலையோ படமோ இல்லை வந்து சின்ன சின்ன ஃபோட்டோக்கள்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம். இல்லை குட்டி கிருஷ்ணர் சிலை வச்சுருப்பாங்க நிறைய பேர். எங்கள் வீட்டிலலாம் பெரிய கிருஷ்ணர் சிலை இருக்குது. ஸோ வந்து உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களோட என்ன விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிருஷ்ணர் வந்து அதை வந்து நிறைவேற்றி தருவாராம். என்ன அந்த நெய் தீபத்திற்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதுவும் அந்த நட்சத்திர நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ திருமணம், அப்புறம் வந்து தொழில் சம்பந்தமான பிரச்சனை, இல்லை குழந்தை பாக்கியம், இதுக்கு எல்லாத்துக்குமே வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்குமா. இதை வந்து தினந்தோறும் நம்ம வந்து சொன்ன அந்த டைமில் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். தினமுமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு ஒரு வரலாறே இருக்குது. இந்த மகாபாரத போரில் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உருவாச்சாம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த கதை. அபிஜித் நட்சத்திரம் வந்து மகாபாரத போரில் வந்து அந்த கௌரவர்கள் வந்து அந்த மகாபாரத போரில் வந்து வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா அந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னோட மயிலிறகுல வந்து ஒளிச்சு வைப்பாராம். இது இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகுனி வந்து சகாதேவர்கிட்ட வந்து சொல்லுவார், நம்மளுக்கு வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து போரில் வந்து நம்ம தொடங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு கேட்டதுக்கு சகாதேவர் வந்து அந்த ஜோதிடத்துலலாம் வல்லவர். ஸோ அதனால் அவர் வந்து உண்மையை மறைக்காமல் அவர் வந்து சொல்லுவார், இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த போரை வந்து தொடங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லிடுவார். இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா இது வந்து இவங்களுக்கு வந்து நடந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஆபத்து, அப்போ வந்து பாண்டவர்கள் வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தன்னோட மயிலிறகுக்குள்ள ஒளிச்சு வச்சிருவார். அப்போ வந்து தேவர்கள்லாம் போய் கேட்டாலும் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் வந்து விடுங்க அப்படின்னு சொன்ன பிறகும் இதை வந்து மனிதர்கள் வந்து தவறாக உபயோகப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து செய்கிறேன், இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த நட்சத்திரத்தை ஒளிச்சு வைப்பார். ஸோ கௌரவர்களும் அந்த போரில் வந்து தோற்று மகாபாரத போரே வந்து நம்மளுக்கு வந்து முடியும். ஸோ இந்த ஒரு நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெற்றியை கண்டு அஞ்சவே மாட்டார்களாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர் அவங்க வந்து அதில் வந்து வெற்றி பெறக்கூடியவங்களாக தான் இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த நட்சத்திர நேரம் நம்மளுக்கு வந்து இந்த மாதம் திங்கட்கிழமை வந்து வருது. ஸோ வந்து அந்த நேரம் வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பன்னிரெண்டு இருபத்தைந்துலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வருது. ஸோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்கலாம். ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கணும், பூஜைகள் பண்ணணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லா சுத்தபத்தமாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ரெண்டு நெய் தீபம் மறக்காமல் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து சொல்ல வேண்டிய சுத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு வந்து அந்த அபிஜித்து துதி மந்திரத்தை வந்து நான் வந்து படித்து காட்டுறேன். நீங்கள் வந்து பாருங்கள். அபிஜிதாம் ஆகமாந்திர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோ ஜோதினாம் நலங் நலகங்காதர பவதாரண சிவச்சய விஷ்ணு மேதினாம் பவதா பவத வளம் சுத பரிபாலய சரணாக பாஹ் பாஹிமாம். இது வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து சொல்ல வேண்டிய அபிஜித் துதி. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு நெய் தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதல்கள், நியாயமான வேண்டுதல்களை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து மூன்று முறை சொல்லணுமா? நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இதை வந்து காட்டுறேன். ஸோ வந்து நம்ம வந்து எத்தனை முறை சொன்னாலுமே நம்மளோட புண்ணிய பலன்களை பொறுத்து நம்மளோட வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறுமா. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை வந்து திங்கட்கிழமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த அபிஜித் நட்சத்திர துதியை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சொல்லி உங்களோட வேண்டுதல்களையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மறந்துடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களை வந்து கிருஷ்ணர் தருவார். ஸோ இந்த பதிவு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.